பேசுகிறேன். கடந்த வாரம் தேனி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. சக தமிழ் குடிகள், நம்முடைய பள்ளர் சமுதாயம் பட்டியலிருந்து வெளியேறணும் என்று ரொம்ப நாள் நீண்ட நாள் கோரிக்கை. அதை நாங்களுமே ஆதரிக்கிறோம். அவங்களுடைய நோக்கம் நல்ல நோக்கம், நாம் தமிழர் கட்சி போட்ட நோக்கமும் நல்ல நோக்கம். ஆனால் அதில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வரலாறு தெரியாம வேளாளர் என்ற பெயரை, அது வந்து ஒரு பெயர் கிடையாது, அது வந்து ஒரு சமுதாயத்தோட அடையாளம், பாரம்பரியம். வரலாறு தெரியாமல் நீங்கள் பேசுவது சரியில்லை. அதே போல நாம் தமிழர் கட்சியின் தலைமை கொள்கை பொறுப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவரும் ரொம்ப கையில மைக்கு கிடைச்சிட்டு மேடை கிடைச்சிட்டுன்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி பேசியிருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்குமே வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாக எங்களோட வன்மையான கண்டனத்தை பதிவு பண்ணிக்கிறோம். மேடை கிடைச்சிட்டு மைக் கிடைச்சிட்டுன்னு வாய்க்கு வந்த மாதிரி பேசாதீங்க. அடுத்து பேசுவதற்கு மேடை உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை நீங்க சம்பாதிட்டுட்டீங்க உண்மை. ஏன்னா நாங்கள் வந்து சாதியால் பிரிக்கப்படல, தமிழர்களை ஒன்றிணைவோம் கூறிக்கொண்டிருந்த சீமான் இன்னைக்கு தமிழ் குடிகள் மத்தியில் தமிழ் குடிகளுக்குள்ள சாதி சண்டையை இழுத்து விடுவது நோக்கமாக நீங்க செயல்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஆதரவாக நீங்க செயல்படுங்க, அந்த சமூகத்தோட ஓட்டு வங்கி வாங்குவதற்கு நீங்க என்னன்னாலும் பேசுங்க, பிரச்சனை கிடையாது. அதுக்குன்னு ஒரு வரலாற்றை வந்து திரித்து பேசுவது, ஒரு வரலாற்றை திருடுவது, இந்த வரலாற்றுக்கு உரிய சமுதாயம் வந்து இவங்க வந்து வந்தேரிகள் மாதிரி நீங்க காட்டுவது வந்து எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மிஸ் அன்பு சகோதரர் சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் நாவை அடக்குங்க, இல்லாட்டி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். தமிழ் குடிகளாகிய நாங்கள், தமிழ் தேசியத்துக்கு உரியவர்கள் நாங்கள், வேளாளர் சமுதாயம் இந்த நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு போராட்டமும் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் மிகப்பெரிய எதிர்ப்பையும் காட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்க செயல்படுவோம் என்பதை நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வேளாளர் சமுதாயம் ஒரு அமைதியாக சென்று கொண்டு இருக்கிறோம். மீண்டும் நீங்க சாதி ரீதியாக திருத்தி பேசி, வரலாற்றை திருத்தி பேசி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கிறாதீங்க. சாதி சண்டையை உருவாக்குறதுல முக்கியமாக திராவிட கட்சியை விட இப்ப நாம் தமிழர் கட்சி தான் செயல்படுது என்பதை தெல்ல தெளிவாக நீங்க காட்டிக் கொண்டு இருக்கிறீங்க. இதை தடுத்து நிறுத்தவில்லை என்றால் வருகின்ற காலத்தில், வருகின்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய எதிர்ப்பை, பிரச்சனையை நீங்க சந்திப்பதற்கு தயாராக இருந்து கொள்ளுங்க என்பதை மட்டும் திட்டவட்டமாக வேளாளர் சமுதாயம் மக்கள் சார்பாக நாங்கள்